ஒருத்தனோ ஒருத்தியோ ஆம்பளை பொம்பளைன்ற வித்தியாசம் இல்ல ஒருத்தங்களை ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேவலமா ஏமாத்தி விட்டுறாங்க அக வாழ்க்கையிலயோ புற வாழ்க்கையோ ஏமாத்துறது பணத்தால உடம்பால சொரண்டி ஏமாத்திட்டு போயிருவாங்க அப்புறம் திரும்ப வருவாங்க பாத்திருக்கீங்களா இவங்க ஏமாறுவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு அழுவாங்க பழைய விஷயங்களை சொல்லுவாங்க பேச்சப் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க எல்லாம் பண்ணி மறுபடியும் ஏமாத்துவாங்க அவன் எழுதுறாங்க ஒரு பையன் ஒரு துரோகம் நடக்கிறது இரண்டு பேர் இருக்கிறார்கள் என்றால்